நீதிபதிகள் நடுநிலையாக தீர்ப்பு சொல்வதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் சாமிநாதன் அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவரோட ஜாதியை பத்தி வன்மையாக தாக்குவதை வன்மையாக கண்டிக்கிறேன். இங்கே கூட நான் சொன்னேன், பாரதியாரின் ஜதியை யாரும் பார்க்கல, ஜாதியை பார்த்தாங்க. பாரதியார் ஜாதியை பார்த்து பாரதியாருக்கு ஆண்டு விழா, அரசு விழா எடுக்கிறதுல திமுக. உங்க கொள்கையை தான் நீதிபதிகள் பேச வேண்டும் என்று நினைப்பது தவறு. ஏன் பெரியார் கொள்கையை தான் நீதிபதிகள் பேச வேண்டுமா? இன்னைக்கு திமுக அப்படிதான் மிரட்டுகிறது. என்ன சொல்றாங்கன்னா, திமுக கொள்கையை தான் நீங்க தீர்ப்பா சொல்லணும், வேற தீர்ப்பு கொடுத்தா நாங்க மதிக்க மாட்டோம். ஆக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீதிமன்றத்தையே மிரட்டுவதற்கு சமமாக இது இருக்கும், நீதித்துறையை மிரட்டுவதற்கு சமமாக இருக்கும். ஆக நாங்க எங்களுக்கு வேண்டிய நீதியை கொடுத்தா நாங்க பாராட்டுவோம், இல்லைன்னா அவங்களை துரத்துவோம் என்ன அர்த்தம்? ஆக இது ஒரு தவறான முன்னுதாரணம். இதற்கு திமுகவும் அதை கூட கையெழுத்து போட்ட காங்கிரஸ் உட்பட அனைவரும் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பது எனது கருத்து.